இனிய காலை வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஜெர்மனில் நிற்கிறோம். ஜெர்மனில் வந்து டுசல்டோஃப்னு சொல்லி ஒரு இடத்துல வந்திருக்கோம். நைட்டு ஃபுல்லாக ஏசியில் படுத்து கொட்டு குரலை மாறி போயிட்டு. ஸோ இங்கே வந்து எதுக்கு வந்தோம்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹம் கோயில்னு சொல்லி ஒரு தேர் திருவிழா பார்க்குறது தான் வந்திருந்தோம். ஸோ இது வந்து ஜெர்மனில் வந்து இருக்குது. ஸோ அது பார்க்குறதுக்கு வந்து வந்திருந்தாங்க. அந்த வீடியோவில் நீங்கள் முதல் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். பார்க்காட்டி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம் கோயில் திருவிழா பார்த்துட்டு நைட் ஹோட்டலில் தங்கிட்டு இப்போ அடுத்த நாள் எழும்பி வெளியே இடங்கள் சுற்றி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிறார்கள்ட்ட கேட்டோம், எங்கே வந்து தமிழ் சாப்பாடு சாப்பிட்லாம்னு சொல்லி. நம்மளுக்கு தான் சோறு சாப்பிடாட்டி இன்ஜின் இயங்காதே. ஸோ தமிழ் சாப்பாடு எங்கே சாப்பிட்லாம்னு கேட்க அவங்க சொன்னாங்க, இப்போ டோர்மோன் சிட்டின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே போனீங்கன்னு சொன்னால் நிறைய தமிழ் கடைகள் இருக்குது, மற்ற நிறைய தமிழ் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொல்லி. நம்மட பாரிஸில் லாச்சப்பல் மாதிரி. ஸோ லாச்சப்பல் அளவுக்கு இருக்காதான், ஆனால் வந்து இங்கே ரெண்டு மூணு கடைகள் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போய் தான் சாப்பிடுவோம்னு சொல்லி இப்போ வெளிக்கிட்டோம். நாங்கள் நிற்கிற சிட்டிலேருந்து, அதாவது டொசல்டோஃப் சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டோர்மண்டுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயினில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் காட்டுது. ஸோ நாங்கள் இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கே போய் சந்திப்போம்.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டுசல்டோஃப் ரயில்வே ஸ்டேஷனில் தான் வந்திருக்கிறோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து டோர்மோண்டுக்கு போகிறோம். இப்போ வந்து நாங்கள் டிக்கெட் எடுக்கணும். இப்போ நாங்கள் டிக்கெட் வந்து இந்த மிஷினில் எடுத்துகிட்டு போவோம். இப்போ டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பதினேழு ரூபா தொண்ணூறு சம் ஒரு ஆளுக்கு வந்திருக்கு. அதாவது டுசல்டோஃப்லேருந்து டோர்மண்டுக்கு போகிறதுக்கு. ஸோ நாங்கள் இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. இதே மாதிரி தான் வர்றதுக்கும் இதே பே காசு வரும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயினெல்லாம் வந்து சூப்பராக வச்சுருக்குறாங்க. எல்லாமே இங்கே உள்ளூர் ட்ரெயினுகளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி வசதி, ஃபோனில் சார்ஜ் போடலாம், டாய்லெட் வசதின்னு சொல்லி சும்மா நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஸோ உள்ளே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மறுபடியும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்கர் வந்து செக் பண்ணாங்க. ஒரே ஒரு ஆள் தான் வந்தவங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் தானே, பரிசில் வந்து அஞ்சு ஆறு பேருக்கு மேலே வருவாங்க. அது இல்லாமல் அவைகளுக்கு வேறு பாதுகாப்பு, இல்லை தனியாக வந்தால் தெரியும் தானே. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஆள் வந்து டிக்கெட்டை செக் பண்ணிவிட்டு தண்டை பாட்டுக்கு போகிறான். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுங்க பாருங்கள், இவ்வளோ பச்சை, சிவப்பு, மஞ்சள்னு சொல்லி கலர் கலராக ட்ரெயின் இருக்குது. பார்க்கவே உண்மைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து டோர்மோண்டுக்கு வந்துட்டோம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் Dortmund Bahnhof, Dortmund railway station. So இங்கேருந்து இறங்கி நோய் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நடந்துச்சு நடந்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழ் ஏரியா வந்துடும். அதாவது இந்த தமிழ் கடைகள் தான் உங்களை பார்த்தாலே தெரியும். மாயா எக்ஸ்பிரஸ், இந்த அப்ப கடை அப்படின்னு சொல்லி லைனுக்கு இந்த காந்தன் தங்க நகை மாடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லைனுக்கு ஒரே தமிழ் கடைகள், தமிழ் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி. ஸோ அந்த ஏரியாவுக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு முதல்ல சாப்பிடணும். சாப்பிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையை தான் சுற்றி பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா உணவகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி உடுப்பு கடை இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்மகால் நகை கடை இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாஸ்ன்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் உள்ளே போயிருந்தோம். போயிட்டு இவங்கள்ட்ட மெனு கார்ட்டை வாங்கி பார்த்துருந்தோம். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தமிழ் சாப்பாடுகள் இருந்துச்சு. ஸோ வடை ரோல்ஸ்லேருந்து சோறு கறியிலேருந்து கொத்து, பரோட்டா, இடியப்பம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சாப்பாடுகள் இருந்துச்சு.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு பிடிச்ச நம்மளோட கொத்தை தான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். கொத்தும் ஒரு மேங்கோ லஸ்ஸியும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க செஞ்சுட்டு வர்ற டைமில் நாங்கள் வந்து என்னென்ன வேறு என்னென்ன மாதிரியான சாப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி தான் பார்த்து கொண்டிருந்தோம். இவங்கள்ட்ட வந்து விலைகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இங்கே நம்மளோட இதை பரிசை விட கொஞ்சம் தான் விலைகள் வந்து கூட. ஸோ ஒரு மெங்கோ லஸ்ஸியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ரூபா ஐம்பது சதம் விற்கிறாங்க. மற்ற வந்து இப்போ கொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்தில் வந்து இவங்கள்ட்ட நிறைய வகையான கொத்துகள் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்தது ஆட்டுக்கொத்து, அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ஐம்பது சதம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா சுட சுட வந்து நம்மளோட கொத்தும் மற்றும் வந்து மெங்கோ லஸ்ஸியும் வந்து கொண்டு வந்து தந்தாங்க. சாப்பிட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து பாலா ஸ்டோர்னு சொல்லி ஒரு தமிழ் கடை இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தோம் என்னென்ன மாதிரியான சாமான்கள் இருக்குன்னு சொல்லி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டான், மாம்பழம், மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறிகள், பலாப்பழம் அப்படி இப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ஸோ அதுகளையும் பார்த்துட்டு இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலாக்கோட்டையெல்லாம் போட்டிருக்காங்க, ஒம்பது ரூபா தொண்ணூறு சம் கிலோ. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்குஸ்தான் இருக்குது, கச்சான் கிடக்கு. அப்புறம் உள்ளே போய் மைலோ போய் இருந்துச்சு. மைலோ பார்த்தோம் ஒரு ரூபா எண்பத்தி ஒம்பது சம் உண்டு, அஞ்சு எடுத்தால் ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது சம்ட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர் வகையான ஊர் பிஸ்கெட் வகைகள் எல்லாமே இருந்துச்சு விதம் விதமாக. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட கீரை வகைகள் இருக்குன்னு சொல்லி எழுதி போட்டிருந்தாங்க. மணத்தக்காளி கீரை, முடக்கத்தான் கீரை, அரைக்கீரை, பிரண்டை, வல்லாரை, பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நிறைய கீரை வகைகளும் இருக்குன்னு சொல்லி எழுதி போட்டிருந்தாங்க. ஒரு அளவான ஒரு குட்டி கடை தான். மற்ற எப்பிஸ் ஐட்டமெல்லாம் வந்து தூளுகள் ஐட்டம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் இருந்துச்சு. ஸோ நம்ம அதையும் பார்த்துட்டு நம்ம வந்து டைம் ஆச்சுட்டு எப்படி டைம் போணுச்சுன்னே தெரியலை. பிறகு திருப்பி பரிசுக்கு போகிறதுக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு. ஸோ அப்படியே அங்கேருந்து ட்ரெயின் எடுத்து கிளம்பியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு குட்டி வீடியோ தான். இது வந்து அந்த கிடைச்ச டைமுக்குள்ளே போய் சுற்றி பார்த்தது. ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த பரிசுல அங்கேருந்து பரிசு இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஸோ நான் அப்படியே தொடர்ந்து போட்டால் லாங்காக வீடியோ போய் கொண்டிருக்கும். ஸோ அதனால் இதோட நான் கட் பண்ணுறேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கூட கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye.